Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம mango cheese cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். Cream cheese ரெண்டு பேக்கெட், nutri choice biscuit ரெண்டு பேக்கெட், ரெண்டு மாம்பழம், நல்ல இனிப்பான மாம்பழமாக வாங்கிக்கோங்க. அன்சால்டட் பட்டர் ஒரு பேக்கெட், icing sugar ஒரு பேக்கெட், gelatin ஒரு பேக்கெட், whipping cream. இவ்வளோதான் அதுக்கு தேவையான சாமான். இப்போ முதல்ல நம்ம இந்த பட்டரை அடுப்பில் வச்சு நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பிஸ்கெட்டுங்களெல்லாம் ரெண்டு பேக்கெட் பிஸ்கெட்டையும் உடச்சி மிக்சியில் போட்டு கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பட்டரை இப்போ நம்ம இதோடு கலந்துக்கலாம். ஒரு பேக்கிங் பேன் எடுத்து அதில் இந்த பவுடரெல்லாம் கொட்டி நல்லா இது போல் அழுத்தி விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கப்பாலேயோ இது போல் நல்லா ஸ்மூத் பண்ணி விடுங்க. மேடு பள்ளம் இல்லாமல் நல்லா ஸ்மூத் பண்ணி இதை நம்ம எடுத்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். இது செட் ஆகிக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம cheese க்ரீமை எப்படி க்ரீம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு பேக்கெட் க்ரீமையும் cheese க்ரீமையும் அதில் போட்டு நல்லா குழச்சி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி அதை நல்லா க்ரீமியாக ஆக்கிடுங்க. இது போல் நல்லா பீட் பண்ணி இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் திருப்பி வலிச்சு போட்டு மறுபடியும் க்ரீம் பண்ணுங்கள். இது நல்லா க்ரீம் ஆனதும் இன்னொரு கிண்ணம் எடுத்து அதில் விப்பிங் க்ரீமை அதில் போட்டு அதையும் நல்லா இதே போல் க்ரீம் பண்ணிக்கோங்க. அந்த பேக்கெட்டில் பாதி பேக்கெட் போட்டால் போதும். இப்போ இந்த ரெண்டு மாம்பழத்தையும் வெட்டி இது போல் கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அப்படியே இருக்கட்டும். இப்போ விப்பிங் க்ரீமில் ஆறு டேபிள் ஸ்பூன் icing sugar போட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணி ஓரளவுக்கு அது ஸ்டிஃபானதும் அதை இந்த cheese க்ரீமோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கலக்கி விட்டு இன்னொரு பாத்திரத்தில் gelatin மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் gelatin போட்டு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அதை ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா கலக்கி விட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இந்த கலக்கி வச்சுருக்கிற க்ரீமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாம்பழத்தையும் சேர்த்து அதையும் இதோட கலந்துக்கலாம்.
கூடவே ஜெலட்டினையும் அது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பீட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஃப்ரீசரில் இருக்கிற அந்த பிஸ்கெட் பேஸ் எடுத்து அதில் இந்த கலவையை ஊற்றி சமப்படுத்தணும். நல்லா இதை சமப்படுத்திட்டு இதையும் தூக்கி ஃப்ரீசரில் வச்சிடணும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். ஒரு கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜெலட்டின் போட்டு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வார்ம் வாட்டர் ஊற்றி இதை கலக்கி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மாம்பழத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு அது கூட இந்த ஜெலட்டினையும் கலந்து விட்டு இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது கூடவே நல்ல சூடான தண்ணி ஒரு அரை கப்பு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைக்கணும். அதுபோல் அது கட்டி இல்லாமல் நல்லா வந்த உடனே இப்போ நம்ம ஃப்ரீசர்லேருந்து அந்த கலவையை எடுத்து அதுக்கு மேலே Mango டாப்பிங் ஊற்றிடலாம். இப்போ இதை மொத்தத்தையும் அதில் ஊற்றிட்டு நல்லா சொயிட்டி விட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா அழகாக ஸ்மூத்தாக வந்துடும் ரவுண்டாக. இதுக்கப்புறம் இந்த cake எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஆறு மணி நேரம் பொறுத்து இதை வெளியில் எடுத்தோம்னா இது போல் இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து கட் பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போது நம்ம mango cheese cake ready ஆயிடுச்சு. இந்த mango cheese cake ஐ நீங்கள் பத்து நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி சாப்பிடலாம். See you on my next video. Bye. Enjoy.